வணக்கம், I am Prithiv Sethu. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்து தமிழக அரசை வழி நடத்துறதுக்கு போதுமான வரும்படி இல்லைன்னு சொல்லிட்டு கருணாநிதி என்ன பண்ணார்னா, இருபத்தி மூணு வருஷமாக மது இல்லாமல் இருந்த ஒரு தமிழகத்தில் என்ன செஞ்சார், ஒரு ஏழாயிரம் கள்ளுக்கடையவும் மூவாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே சாராய கடையும் திறந்தார். அதாவது என்ன காரணம்னு சொன்னால், வரும்படி இல்லையாம், நல்ல செயல்கள் செய்கிறதுக்கு, மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு காசு இல்லை, காசு பணம் வேணும்னா இப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு இருபத்தி மூணு வருஷமாக இருந்த ஒரு கட்டுப்பாடை உடச்சி என்ன செஞ்சார், மதுவை கொண்டு வந்தார். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழாயிரம் கள்ளுக்கடை, ஒரு மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு என்னவோ நினைக்கிறேன் சாராயக்கடை, இதை கொண்டு வந்தார். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், மூதறிஞர் ராஜாஜி ராத்திரியோட ராத்திரியாக மழையும் பொருட்படுத்தாமல் அவர் வீட்டில் போயிட்டு, ஐயா நல்லா இருப்பீங்க, இருபத்தி மூணு வருஷமாக மதுன்னா என்னன்னு தெரியாத தலைமுறை இருக்குது, நீங்கள் அதை கொண்டு வராதீங்கன்னு சொன்னார். இவருக்கு அதெல்லாம் கவலை இல்லை, மனுஷன் நாசமாக போனால் குடிச்சு கொட்டு பழுது ஆனால் இவருக்கு என்ன? இவர் என்ன நினச்சார், அதுவும் ஒரு பிராமணன் ஒரு பாப்பா வந்து ராத்திரியோட ராத்திரியாக மதுவிலக்கு இருக்கட்டும், அதை நீங்கள் ரத்து பண்ணி சாராயத்தை கொண்டு வராதீங்கன்னு சொன்னால் கேட்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீம்புக்கு என்ன செஞ்சார், மதுவை கொண்டு வந்தார். அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் என்ன நடக்குது? போன பொங்கலுக்கு அறநூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு மது விற்றுது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்கு பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த நாலு நாளில் எழுநூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கு என்ன இருக்குது, சாராயம் விற்றுருக்குது, டாஸ்மாக்கில் விற்றுருக்குது. இந்த எழுநூற்றி இருபத்தெட்டு இருபத்தஞ்சு கோடியும் அந்த குடிகாரங்க வீட்டுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பணம். அதை வந்து இது என்ன என்ன இருக்குன்னா, போகிற வழியில் வழிப்பறி செஞ்ச மாதிரி தான். வழிப்பறி செஞ்சு கவர்மெண்ட்டு கஜானால அந்த பணத்தை வாங்கின மாதிரி தான். இதுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபா மாதம் மகளிருக்கு கொடுக்கணும்? மகளிருக்கு கொடுத்தா அதை புருஷன்காரன் என்ன செய்கிறான், ஆயிரம் ரூபா உனக்கு அக்கௌண்ட்டில் வந்துருச்சுல்ல கொடு அப்படின்னு அவளை அடி அடின்னு அடித்து அதை பிடிங்கிறான்.
குழந்தைங்க அம்மாவை அடிக்காதேன்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு போடு போட்டு அதை கீழே குப்புற தள்ளி விட்டுறான். இதுதான் நடக்குது. எதுக்கு அந்த அந்த லட்சணத்தில் சாராயம் உள்ளே போயிடுச்சுன்னா அவனுக்கு தாயும் தெரியாது, மகளும் தெரியாது, மனைவியும் தெரியாது. எல்லா பாலியல் குற்றங்களுக்கும் காரணம் இந்த மதுதாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதை ஆனால் இவர் விளம்பரம், ஸ்டாலின் வந்து இது இங்கே தமிழோட தமிழக அரசு விளம்பரத்தில் மது குடிக்காதீங்க, அது வந்து நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு அப்படின்னு சொல்லி வசனம் பேசுகிறாரு. எவனோ எழுதி கொடுத்ததை வாசிக்கிறார். அவ்வளோ அக்கறை இருக்கிறவர் என்ன செய்யணும்? இவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது. ஒரே கையெழுத்தில் என்ன செய்யலாம்? மது விலக்கு நான் கொண்டு வரேன், மது இனிமேல் கிடையாது அப்படி இல்லை சொல்லணும். அதை விட்டு போட்டு நான் சினிமாவில் நடித்த மாதிரி ஒரு நாலு நிமிஷம் ஒரு மைக்கு முன்னாடி மது குடிக்காதீங்க, அது உங்களுக்கு கேடு, உங்கள் குடும்பம் நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினா போருமா? அது அதிகாரமே யார்கிட்ட இருக்குது? உன் கையில் தானே இருக்குது. ஒரே கையெழுத்தில் மது விலக்கு நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லணும். பிஜேபி தலைவர் அண்ணாமலை கவர்மெண்ட்டுக்கு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்கிறாரு. எப்படியெல்லாம் சாராயத்தை ஒழிச்சா கூட எப்படியெல்லாம் கஜானாவில் காசு பார்க்கலாம், எப்படி கவர்மெண்ட்டு பணத்தை உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் கிடப்பில் போட்டாச்சு. அது என்னன்னு கூட அவங்க பிரித்து பார்த்தாங்களான்னு தெரியல. ஏற்கனவே அண்ணாமலைனால வயிறு எரியும். அப்படி இருக்கும்போது அவர் மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்ன சொன்னார்னா அவருடைய ஐடியாவை கேட்பாங்களா? அவருடைய ஐடியா கேட்டால் அவரால் தான் மலிஞ்சதுன்னு அவருக்குள்ள கிரெடிட் எல்லாம் போய் சேர்ந்துடும். அதனால் அதை பற்றி பேச்சே எடுக்கலை. இப்போ வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறாரு. மைக்கு முன்னாடி உக்காந்து என்ன செய்கிறாரு? ஐயா மது குடிக்காதீங்க ஐயா, நீ நீ விற்ப, ஆனால் குடிக்கக்கூடாதுன்னா எந்த பையன் கேட்பான்? விற்காமல் இருந்தால் எனக்கு இந்த பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிறவன் அந்த ஊரில் போய் குடிப்பான், ஆந்திரா பார்டரில் இருக்கிறவன் அங்கே போய் குடிப்பான். கேட்டால் என்ன சொல்கிறது? இந்தியாவில் எல்லா மாநிலத்துலேயும் தான் சாராயம் இருக்குது, நாங்கள் மட்டும் அதை தடை பண்ணுன்னா அது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? எப்படினாலும் கெட்டி கூட்டு தவறாக தானே போவாங்க. அந்த காசாவது நமக்கு வரட்டும், அதனால் நாங்கள் மதுவை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் கருணாநிதி கொண்டு வந்ததை ஐயா ஜெகஜோதியாக நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இதில் எம்ஜிஆர் இடையில லைசன்ஸ் இருந்தால் தான் குடிக்கலான்னு அது ஒரு எண்ணத்தை கொண்டு வந்தார், ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். இவர் வந்தார் ஸ்டாலின், கருணாநிதியும் ஸ்டாலினும் சட்டமாவது ஒன்றாது குடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கனிமொழி அதிமுக ஆட்சியில் எல்லா இளம் விதவைகள் உங்களால் தான் சொல்லி போட்டு இப்போது வாயை பொத்திக்கிட்டு யாராவது யாராவது அதை பற்றி கேள்வி கேட்டால் ஓடி ஒளியுது. இதெல்லாம் ஒரு அரசியல்வாதி. கேட்டால் நான் நாடாருன்னு புழுகிக்கிட்டு தூத்துக்குடியில் போயிட்டு நாடார் ஓட்டுக்கு பைசாவை கொடுத்து எம்பி ஆகி அங்கே கொட்டம் அடிச்சுக்கிட்டு கிடக்கு டெல்லியில். கேட்டால் எனக்கு ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிறது. ஆனால் ஏதாவது மந்திரிகள் ஹிந்தியில் பேசுனா டிரான்ஸ்லேட்டரே இந்த அம்மா தான். அப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நாடு குட்டிச்சவராக போகிறதுக்கு திமுக தான் காரணம். இருபத்தாறுலையாவது மக்கள் திருந்துவாங்களாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சாராயத்தை இவங்க ஒழிக்க போகிறது இல்லை. ஆனால் நீலி கண்ணீர் வடித்து மைக்கில் உட்காந்து பேசுவாங்க சட்டசபையில். செய்தித்துறையை கேமராமேனை கூப்பிட்டு வந்து எனக்கு ச கஷ்டமாக இருக்குது, தயவுசெய்து குடிக்காதீங்க. சாராயத்தை கண்ணாபின்னான்னு ஓட விடுறது, அப்புறம் குடிக்காதீங்கன்னா எப்படி? தண்ணி பாஞ்சதுன்னா நாய் ஓடி வந்து நக்கி குடிக்க தானே செய்யும். அது தாகம் எடுத்தால் குடிக்க தான் செய்யும். அது மாதிரி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.